தலைவரே மோத பேசுறப்பல ஆரம்பிச்சிட்டாரு.
பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், nirmal kumar ஓடிவிட்டார். யாரு ஓடினது?
ஓடுனாங்களா? நம்ம தலைவரே ஓடிட்டாரு, பொதுச் செயலாளர் ஓடுறாரு, சிடிஆர் ஓடுறாரு, எல்லாரும் தான் ஓடுறாரு. அது மட்டும் இல்ல, இவரு டெல்லி வரைக்கும் ஓடினாரு.
இருக்கிறதுலே பெரிய ஓட்டம் இவரு தான் தலைவரே.
இவரு தான்.
கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது யார் ஓடினார்? திமுக வரலாறு தெரியுமா?
தம்பியா உனக்கு தெரியுமாப்பா வரலாறு என்னான்னு? தலைவரே அப்ப வந்து கலைஞர் அரசு என்னான்னு இவர் தெரியாம பேசி நிற்கிறாப்புல. அப்ப வந்து ஏடிஎம்கே ஆட்சியில ஒரு இவங்க மேல கேஸ் அவங்க மேல கேஸ்ன்னு மாத்தி மாத்தி போட்டா அது வேற. ஆஹ் இதுனா நாற்பத்தோரு பேர் செத்து ஒரு பயந்து ஓடின ஓட்டமா அது? அது வே வரலாறு இவருக்கு தெரியல தலைவரே, சொல்லி கொடுங்க இவருக்கு. ஆஹ்
நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த திமுக பத்து வருஷம் வேலை பண்ணிக்கிறது வேலை பண்ணதுக்காக.
பாவ மன்னிப்பா தலைவரே, இவர் அடுத்த கட்சிக்கு போய் சேர்ந்து இங்க இருந்ததுக்கு பாவ மன்னிப்பு கேட்பாரு தலைவரே, இவரை நம்பாதீங்க.
ம் ஏற்கனவே ஒரு விக்கெட்டை உடிச்சா வந்திருக்கா.
ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு, உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை?
தலைவரே, இருபத்தொன்னுல திமுக, பதினாறுல ஏடிஎம்கே, அப்ப இருபத்தாறுல யாரு? பாஜகவா?
இருக்கும் இருக்கும் இருக்கும்
என்ன தலைவரே?
துடிக்கிறார் தலைவர், நமக்காக ஏழு மணி நேரம் வெயிட் பண்றாங்களே, நம்ம போய் மூஞ்ச காமிச்சிட்டு வந்துருவோமே.
தலைவரே. தலைவரே நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு ஊருக்கே தெரியும். நடிப்பு போட்டாத. ஆஹ் சரி சரி, சோகமாவே இருக்கும்.
ம்
அப்பதான் பாக்குறானுங்க பாருங்க.
உங்க துணை முதலமைச்சர் வந்தாருன்னா, கோயம்புத்தூர்ல வந்தாருன்னா போக்குவரத்து துறையில இருந்து பஸ்ஸை கூட்டிட்டு வந்து மக்களை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
பஸ் ரெண்டலுக்கு கவர்மெண்ட் பஸ் யார் வேணாலும் எடுக்கலாம். நம்ம தான் இந்த ஒய்பிஎம் பஸ் அதுல வரோம். நம்ம கூட கரூருக்கு எடுத்துருக்கலாம் தலைவரே பஸ் ரெண்டலுக்கு, அது எல்லாருமே எடுக்கலாம் எடுக்கலாம்.
கவர்மெண்ட் பஸ் யார் வேணாலும் ரெண்டுக்கு எடுக்கலாம் தலைவரே. இதெல்லாம் ஒரு குத்தமா வைக்க கூடாது.
ஆ
மாறா ஓசியில எடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு வேணா வந்து கும்பல இது வைக்கலாம்.
ஆ
கவர்மெண்ட் பஸ் எடுத்துன்னு வராங்க, கவர்மெண்ட் பஸ் எடுத்துன்னு வராங்கன்னுலாம் வைப்பாங்க.
ம்
என்ன நடக்குதுன்னே தெரியல. மோதவுக்கு யார் வேணாலும் எடுக்கலாம், அது உங்களுக்கே தெரியாதா?
யார் வேணாலும் எடுக்கலாமா? மகாபலிபுரத்துக்கு அதை எடுத்துருக்கலாமே, எதுக்கு செலவு பண்ணீங்க?
நீங்களா செலவு பண்ணீங்க? மோதம் தானே செலவு பண்ணாப்புல, உங்களுக்கு என்ன?
ஆ
உங்களுக்கு தெரியாது திருவாரூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, நாகப்பட்டினத்துல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, திருவாரூர் திருச்சியில எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அரியலூர்ல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு உங்களுக்கு தெரியாது.
ஆஹ் ஏன் நமக்கு தெரியாதா? திருச்சியிலே கூட்டம் பார்த்துட்டோம், அடுத்து எங்கெங்க எத்தனை நேரத்துல கூட்டம் வருது நமக்கு தெரியாதா? இவ்வளவு கூட்டம் வருதுன்னா நம்ம தொண்டர்களை நம்ம தான் பாதுகாக்கணும். ஆனா நம்ம தானே போய் பத்தாயிரம் பேர் வராங்கன்னு சொன்னதே, நம்ம தொடர்பு நம்ம தானே பாதுகாக்கணும். நம்ம மூளை என்ன வீட்டுல வச்சுன்னு வந்துட்டோம், பாலவாக்கத்துல விட்டு வந்துட்டோமா? நம்மளதான் முதல்ல அடிச்சுக்கணும். என்ன தலைவரே?
அதுல ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் சொல்றாங்க, கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா?
அட்வைஸா? யார் அதை அட்வைஸ் பண்ணது சொல்லுங்க. நான் அமைச்சர் பேரெல்லாம் சொல்றாரு, இதை சொல்ல மாட்டாரா? நான் புஸ்ஸி ஆனந்தனா?
தைரியமான ஆலோசனை. ஏய் ஏய் இதப்பா நான்லாம் அப்படி சொல்லலப்பா தலைவரே, என்னால மறுபடியும் ஓட முடியாதுமா, அடுத்த மாசம்லாம் என்ன என் பிறகு அமைதியாரு.
புஸ்ஸி ஆனந்தனா?
அவருக்கு தைரியமான ஆளாச்சுன்னா அமைச்சர் பேர்லாம் சொல்றாரு, அட்வைஸ் பண்ண ஒரு பேரை சொல்ல சொல்லுங்க. என்ன கோத்துறீங்க?
ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு? யாருக்கிட்ட?
என்ன தலைவரே மேடைக்கு மேடை சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்றாருப்பல இவரு. நான் அடுத்த ஆறு மாசம் ரவுடி அவரு.
என்ன கட்டையத்து போய் கீச்சுருவாரா, இல்ல கட்டையத்து மண்டையை போந்துருவாரா? என்ன கீச்சுருவாரு இவரு? என்னவா
முப்பது நாள் அண்ணன் அமைதியா இருக்காருன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, முப்பது நாள் சும்மா தான் இருந்தாரு. பாலவாக்கத்துக்கு பட்டின பக்கத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்தாரு, ஒரு வீடியோ போட்டாரு. வேற என்ன பண்ணாரு?
வீடியோ கால் பேசினாரு என்ன
வீடியோ கால் பேசினாரு, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு சுற்று பயிற்சி தான் போயிறாரு, வேற எதுவுமே பண்ணல.
அப்படிதான், வேற ஒண்ணும் பண்ணல. ஆமா, அமைதியா தான் இருந்தாரு முப்பது நாள். வேற ஆஹ்
ஆமா, கரெக்டா தான் சொல்றேன்.
உங்களோட கேவலமான வார்த்தைகள் எங்களுக்கு பேச தெரியுமா? ஆனால் எங்க தலைவர் அதுக்கான பயிற்சி எங்களுக்கு கொடுத்ததில்லை.
பயிற்சி கொடுங்களையா? என்ன தலைவரே, ட்விட்டர் பக்கம்லாம் நீங்க போறது இல்லையா? நம்ம வாரியர்ஸ் கேவலமா இறங்கி செய்யறானுங்கோ. சி கர்மா. அதுல ஒருத்தன் வீடியோ வெளியிடுறான், ஒரு பொண்ணுங்களை பார்த்தா லவ் பண்ண தோணுமா, ஒரு சில பொண்ணுங்களை பார்த்தா கல்யாணம் பண்ண தோணுமா, ஒரு சில பொண்ணுங்களை பார்த்தா வெட்டி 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 போடணுமா. இதான் பயிற்சி கொடுத்த லட்சணமா நீங்க? சீ கர்மா.
அந்த பாலத்துக்குள்ள வரும் பொழுது அவ்வளோ போலீஸ் வந்து வரவேற்று ரோப் பிடிக்கிறாங்க. கரெக்டாக அந்த ரெண்டு கிலோமீட்டர் கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்துல பஸ்ஸை நிற்க வைக்கிறாங்க.
என்னது என்ன தலைவரே, சிபிஐ விசாரணை நடக்கும்போது இதெல்லாம் ரிவீல் பண்ணக்கூடாது தலைவரே, இதெல்லாம் சட்டப்படி தப்பு. என்ன பேசிட்டு இருக்காரு மேடையில அவரு?
காவல்துறை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சூழ்ச்சியே தெரியாத எங்க தலைவர் காவல்துறைக்கு நன்றி சொல்லுவாரா?
நன்றி சொன்னாரா அண்ணா? எப்பா நீ டகாட்டியான பாடுப்பா. நன்றி எப்போ சொன்னீங்க தலைவரே? சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்னீங்க. சம்பவம் நடந்தோடனே எதிரியாகிட்டீங்க. இன்னாமா உல்டா அடிக்கிறாப்பாப்ல. ஏய், அடுத்த இவருதான் தலைவர் பதவிக்கு வரலாம்னு நினைக்கிறேன் அவரு.
சூழ்ச்சியா இருக்கிறது தான் அனுபவ அரசியலா? உண்மையில அந்த அனுபவ அரசியல் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் உண்மையாவே இருந்துட்டு போறோம் மக்கள்கிட்ட.
பொய்.
ஏய், அதெல்லாம்
மிகப்பெரிய லத்திச்சாச்சு அடிக்கிறாங்க. போற இடம் டிவிக்காவுடைய துண்டு போட்ட இடம் அடின்னு அடிச்சாங்க. இது தெரியுமா ஊடகங்களுக்கு? இல்ல ஊடகங்கள் தெரிஞ்ச வாய் தெரிஞ்சு பேச மாட்டாங்க. என்ன அடின்னா மரண அடி.
பொய்.
ஏய், அதெல்லாம்
நெப்போ கிட்ஸ், அதாவது வாரிசுகள் அடிப்படையில் வந்தாங்கன்னா அவங்களுடைய வேலையை என்னன்னா,
நெப்போ கிட்ஸா? இவர் யாரு? இவர் என்ன கடைகோடி தொண்டனா? என்ன தலைவர்? இவங்க மாமனார் யாரு? இந்தியா முழுவதும் பல கட்சிக்கு கோடி கோடியா இறக்கி இருக்கிறாப்புல. இல்ல இவர் மட்டும் எப்படி நேரா பொதுச் செயலாளர் பதவியில வந்து உட்கார்ற வந்தாரு? இது மட்டும் அதுக்கு மாநில நிர்வாகி ஆயிருக்காரு எப்படி? உங்க தலை உங்க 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 படம் நூறு நாள் ஓடிச்ச சுறா, அதுக்கு போஸ்ட் ஓட்டினாப்லையா? அன்னைக்கு தமிழ் மகனுக்கு ஏதாவது விசில் அடிச்சாப்லையா? இல்ல வில்லுக்கு வந்து ஏதாவது பண்ணாப்லையா? தொடர்ந்து அந்த டைம் பிளாப் ஆச்சு அப்பெல்லாம் இவர் வந்து நின்னாரா? அப்புறம் நீங்க மட்டும் நான் நெப்போ கிட்ஸ் இல்லையா? உங்க எதிரில் அந்த அக்கா அந்த அம்மா உட்காந்துருக்காங்களா, அவங்க யாரு? உங்க அம்மா தானே அவங்க? உங்க அப்பா யாரு? நீங்க அவர் மூலியமா தானே வந்திருக்கீங்க. எந்த கஷ்டம் இல்லாம தான் நீங்க வந்தீங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்கல்ல. அப்ப நீங்களே ஒரு நெப்போ கிட்டு தானே? சும்மா சும்மா கட்சியை மூடாதீங்க, ஒன்றுக்கும் அது டம்மி.
நாங்கள் அப்படிதான் அப்படிதான் நிற்கிறோம் எல்லாருமே. பொதுச் செயலாளர் என்னன்னு தெரியாம அப்படி அப்படியே அப்படியே மயங்கி நிலையில நிற்கிறார் பொதுச் செயலாளர்.
தலைவரா மயங்கி விழுந்தாரா அப்படிங்களா தலைவரே?
ஆக்டிங்க போட்டாருப்பா.
அந்த மக்களோட நமக்கு அந்த ரைட்ஸ் இருந்துச்சா, நமக்கு அந்த அதிகாரம் இருந்தா அந்த மக்களோட கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம இருந்திருப்போம்.
சரி, மறுநாள் போயிருக்க வேண்டியது தானே? அதுக்கு மறுநாள் போக வேண்டியது தானே? ஆ, போலீஸ் கம்ப்ளைண்ட் பர்மிஷன் தரலன்னா கம் பர்மிஷன் கேட்டதுக்கு எதுக்கு?
ஆ
அந்த காப்பி அதை காட்ட
ஆ,
ஆ ஆ
வேண்டியதானே? எந்த போலீஸ் ஸ்டேஷனு, எந்த அதிகாரி, எந்த நாள், எத்தனை மணிக்கு, எந்த நிர்வாகி போய் கேட்டா அந்த காப்பி வெளியிட வேண்டியதானே?
ம்
அப்பதான் தலைவரை நம்புவாங்க. வாயில சொன்னா வடை சுடுறன்னுவாங்க. ஏற்கனவே அப்படிதான் நினைக்கிறாங்க, அது வேற.
திமுகவே கேஸ் போடுமா? திமுகவுடைய அரசு வக்கீலே ஆர்குமெண்ட் பண்ணுவாராம். அதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல முடியாது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது.
ஆஹ் திமுக கேஸ் போட்டா திமுக வழக்கறிஞர் தான் வருவாங்க. தவெக கேஸ் போட்டா மட்டும் தான் அதிமுக வழக்கறிஞர் வராங்க, பாஜக வழக்கறிஞர்லாம் வராங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு தலைவரே, நமக்கு மட்டும்தான் இதெல்லாம் ஏன் அவங்க எல்லாம் வராங்கன்னு தான் தெரியல.
ம்.
ஒவ்வொரு நாமக்கல்ல இருந்து ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டர்லையும் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் நிப்பாட்டுறாங்க பஸ்ஸை. ஒரு இடத்துலையும் ஒரு காவல்துறை கிடையாது.
ஒரு போலீஸ் கூட இல்லையா? சரி, வெறும் வாயால மட்டும் சொல்லிட்டு ஏன் நிரூபிக்கணும்ல? உங்க பஸ்ஸுக்கு முன்னாடி சிசிடிவி இருந்ததுல, அதை காமிச்சிருக்கலாம் தலைவரே. அப்படி இல்லைன்னா முன்னாடி ஒரு யூனிட் கேமரா அனுப்பிச்சிங்கல்ல, அதை எடுத்து ஃபுட்டேஜ் போட்டு இங்க பாருங்க போலீஸே இல்ல, இது சதின்னு நிரூபிச்சிருக்கணும்.
ஆமா ஆமா
அப்படி இல்லைன்னா இந்த ட்ரோன் எல்லாம் பறந்தது, அதெல்லாம் வெளியிட்டு இருக்கலாமே. சும்மா வாயால மட்டும் சொல்லிட்டு இருந்தா.
ஆமா தலைவரே, நீங்க என்ன முறுக்குறீங்க? எங்க பாருங்க, அத்தனை பேர் கையில எல்லாரும் போன் வச்சிருந்தாங்க. அதுல பாட்டி இருக்காதா, காக்கி இருக்கா இல்லையா தெரிஞ்சிருமே.
வேற ஏதோ பேசுறேன்.
அதிமுக அவங்க போட்டியை நினைக்கிறது இல்லை. ஒரே போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் இன்னைக்கு தாண்டின ஒரே கட்சி நம்மளுடைய தலைவர்.
என்ன தலைவர் எப்படி சொல்றாரு? நம்ம ஒரு தேர்தல் கூட சந்திக்கல, அதுக்குள்ள இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தாண்டி போயிட்டோன்றாரு. பொய் சொல்லலாம் தலைவர், அதுக்கு நீ இப்படியா சொல்றது?
ஏன் பொதுச் செயலாளரை பார்த்து நீ மீம்ஸ் போட்டுட்டு இருக்க? எந்திரிச்சு ஒரு வாக்கிங் பண்ண சொல்ல உன் பொதுச் செயலாளரை.
பாத்தீங்களா தலைவரே, பாத்தீங்களா எங்க பொதுச் செயலாளர் எவ்வளவோ மேலா, என்ன கேவலமா என்னை ட்ரீட் பண்றாங்க பாருங்க, எவ்வளவோ மேலா. என்ன அன்னைக்கு நீங்க அப்படிதான் சொன்னீங்க, குச்சியெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னீங்க. இப்ப அதே மாதிரி அவரு எவ்வளவோ மேலு, எவ்வளவோ மேல்னா என்ன? நான் என்ன அவ்வளவு சீயா தம்பி? உன்னை விட சீ இல்லப்பா, உன்னை விட சீ இல்ல, எவ்வளவோ மேலா. நான் எப்பவுமே மேல் தான் தெரியும்ல.
அளவா அழுவாதீங்கண்ணா, இரிட்டேட் ஆகுதுண்ணா.
என் மேல ஒரு எஃப்ஐஆர், நான் புரட்சி உருவாக்கிட்டேனா? ஆமா, எல்லாம் ஊர்ல இருந்து எல்லாம் ஆம்ஸ் இறக்கி நடு ரோட்ல நின்று துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு எஃப்ஐஆர், இதுக்கு ஒரு மிரட்டல்.
அப்புறம் என்னத்துக்கு அந்த போஸ்டர் டெலீட் பண்ணாரு? சாவாக்கரை விட வேகமா டெலீட் பண்ணாரு. வச்சிருக்கலாம்ல, தைரியமான ஆளா இருந்தா வச்சிருக்கலாம்ல.
தைரியமான ஆள் தானே.
அதுல துரைமுருகன், நாங்க என்ன நடக்கணும், தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம், தைரியம் இருந்தா கை வைங்கடா.
தலைவரே தலைவரே வேணாம் தலைவரே, இங்க பாருங்க ஏதோ முடிவோட வந்துக்கிறாப்ல, வேணாம் தம்பி. உன் மேல எஃப்ஐஆர் இல்லைன்னு எங்க தலைவரை கோத்து விட்டு அடி வாங்க கூட பாக்குறேன். ஜெயிலுக்கு போற உடம்பாப்பா இது, என்ன அடி வாங்குற உடம்பா, என்ன நீ நினைச்சுன்னு இருக்கிற? நீ தேவையில்லாம பேசினு கை வை கீ ஐயோ முடிச்சு விட்டுருவான் போல தலைவர் இந்த தம்பி.
என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல்ல வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேட்கிறேன்.
தலைவரே, இவரு பொது செயலாளர் பதவிக்கு அடி போடுறாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா தலைவர் பதவிக்கு தான் அவர் அடி போடுறாருன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க என்னத்தெல்லாம் பேசிட்டு இருக்காரு பாருங்க.
வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க தலைவரே, வா வான்னு வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. அத்தனை பிரிவு இருந்து யாரோ ஒருத்தன் வீட்டுக்கு மாடிக்குள்ள ஏறி ரெண்டு நாளா உட்காந்துருந்தான்.
ஆஹ்
இந்த ஏதாவது கிளப்பி கிளப்பி விட்டுற போறப்ப தலைவரே இவரு. மக்களே, இது வெறும் டீசர் தான், எட்டு நிமிஷம் சரிங்களா? பார்ட் டூ நாளைக்கு வரும். தளபதி டீ கோடு இன்னொரு நாள் வரும். அதனால நாங்கள் ஓய மாட்டோம். எப்படி ரிப்போர்ட் அடிச்சு விட்டுருவானுங்க. அதனால ஒரு வேளை சேனல் முடங்கிச்சுன்னா T N troll media two point one அடுத்த நாளே ஓப்பன் பண்ணிடுவோம். கவலையே படாதீங்க, வந்துக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் இல்லாம நாகரிக அரசியல் என்னது
Decent party,
decent approach.
Decent approach.
decent approach.
Aadhav ரொம்ப பேசினாப்புல, ரொம்ப டீசெண்டா பேசினாப்புல, கைவிடா இந்த மாதிரி டீசென்ட்டு. நன்றி.